அனைவருக்கும் வணக்கம். வருடம் தொடங்கிருச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்தடுத்து இனிமேல் என்னென்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். குறிப்பாக ஒரு வருடம் தொடங்கும் போது நம்ம ஒரு சில விஷயங்களை முக்கியமாக பார்ப்போம். அதாவது இந்த ராசிக்கான பலன் எப்படி இருக்க போகுது, அதே போல் சென்ற வருடத்தில் என்னெல்லாம் நடந்திருக்கு, முக்கியமாக கடவுளினுடைய விஷயத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியம். குறிப்பிட்டு இந்த உலகத்தில் அடுத்தது இதுதான் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தாங்க சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில என்ன பொருள் வைக்கிறாங்களோ அதற்கு தகுந்தாற் போலதான் அவங்களுக்கு பலன் அமையும். அதாவது இந்த உலகத்துல இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத அது அறிவுறுத்தக்கூடியதா இருக்கும். அந்த வகையில அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் அடையும் போதும் மிகப்பெரிய ஒரு பேச்சுக்குள்ளாகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நிறைய விஷயங்கள் நூற்றுக்கணக்கான பொருள் வைக்கும்போது நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு. அப்படி அந்த பொருள் வைக்கக்கூடிய நேரத்துல ராசிக்கான பலன்கள்லாம் என்ன மாதிரியா இருக்கும் அப்படிங்கிறத கவனிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இப்போ என்ன பொருள் இருக்கு, இதனால இனிமே வரக்கூடிய காலகட்டத்துல இந்த வருடத்தின் தொடக்கத்துல என்ன மாதிரியான பலன்களை ஒரு சில ராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்களும் சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காம சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. பொதுவாகவே ஒரு வீட்டில் கஷ்டம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இல்லை, நெகட்டிவானது தான் இருக்குது. யாரோ அவங்களுக்கு வந்து செய்வினை பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டாங்களோ அப்படின்னு ரொம்ப மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இப்போ நாம் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் வைத்ததால், அதாவது என்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இன்னும் பொருள் மாற்றம் நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடைசியாக ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடல் கடல் நீர் வைத்தாங்க, அதாவது தீர்த்தம் வைத்தாங்க. இது இந்த தீர்த்தமானது மண் கலசத்தில் வைக்கப்பட்டது. மண் கல கலசத்தில் வச்சிருக்கிறதால இந்த உலகத்தில் எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் இருக்காது, அது மங்களகரமானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த பொருள் வைக்கும்போது தண்ணீர் வச்சுருக்காங்க, அதனால ஏதாவது இயற்கை சீற்றம் வந்து மக்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்லாம் யோசிச்சாங்க. ஆனால் அப்படி கிடையாது, மங்களகரமானது அப்படின்னு சொன்னதால நன்மைக்கே என்று சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் இந்த கடல் நீர் வைக்கப்பட்டதன் காரணமாக அடுத்தடுத்து கிரக நிலைகள் மாற்றத்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த உலகத்தில் சந்திக்க போகிறாங்க, முக்கியமாக ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட பலனாக அமையப்போகிறது அப்படின்னு இப்போ கிரக பயிற்சிகள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அடிப்படை வசதிகள் பெரும் நாளாக பெருகும் நாளாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருக்கும் அப்படின்னும், எதிர்கால நலன் கருதி புதிய திட்டங்களை தீட்டுவீங்க அப்படின்னும், உத்தியோகத்தில் கேட்ட சலுகை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் குருவினுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும், கனவுகள் நிறைவேறும், ஒழுக்கமே உயர்ந்தது என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்படுவீங்க. எண்ணங்களும் லட்சியங்களும் செயல் வடிவம் பெற்று நிம்மதியாக சுதந்திரமாக செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக விழிப்போடு செயல்பட வேண்டிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து குருவினுடைய தாக்கம் இருக்கிறதால தேவையற்ற அலைச்சலும் மன உளைச்சலும் வரலாம். சொத்துக்கள் வாங்கக்கூடிய மற்றும் விற்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கவனத்தை கொடுக்கும் அப்படின்னும், குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. புத்திர பாக்கியங்கள் நிலவி புத்திர பாக்கியங்களில் நிலவிய தடைகள் அகலும். இடப்பெயர்ச்சி, வீடு மாற்றம், நாடு மற்றும் ஊர் மாற்றம், வேலை மாற்றம் இவையெல்லாம் கூட வரலாம். பெரிய மனிதர்களுடைய தொடர்பால சமுதாய அங்கீகாரம் கூடும். மாணவர்கள் சிந்தி சிந்தனையை ஒருநிலைப்படுத்தினா வளமான எதிர்காலம் உண்டு அப்படின்னும், தொழிலில் சிறிய முயற்சியில பெரிய லாபம் கிடைக்கும் எனவும், தடைப்பட்ட சொத்து விற்பனை சாதகமாகும் எனவும், உயர்கல்வி முயற்சிக்கு சாதகமான சூழல் உண்டாகும் எனவும், சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும் எனவும், பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கு தகுந்த வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இதோடு கணவன் மனைவி பிரிவினா அல்லது வழக்கு பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கும். சிலருக்கு புதிய மனை வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இவையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு ராகுவினுடைய சஞ்சார பலன்களால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு ஊர் மாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம், பள்ளி மாற்றம் அப்படின்னு அவரவர் வயதிற்கு ஏற்றாற் போல பலன்கள் நடக்குங்க, மாற்றம் நடக்கும். பண வரவு பல வழிகளில் பன்மடங்காக அதிகரிக்கும். தனம், தானியம், புகழ், செல்வாக்கு, வீரம், அறிவு இவற்றில் அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும். மனோபலம், தேகபலம், பணபலம் ஆகிய மூன்றும் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து தொடர்பாக நல்ல தகவல்கள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளோடு ஒற்றுமை மேலோங்கும். பெண்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த தாய் வழி சீதனம் தேடி வரும். இது மாதிரியாக பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு.
இதோடு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு சொந்த தொழில் பற்றிய எண்ணம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு உத்தியோக மாற்றம், சிந்தனை இவையெல்லாம் அதிகரிக்கும். பெரிய பதவிகளும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. சிலர் முன்னேற முன்னேற்ற முன்னோர்கள் கடைபிடித்த கொள்கையில இருந்து மாறுபட்டு செயல்பட நேரிடலாம். பெண்கள் அழகு, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வாங்க. வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க சொந்த வீடு வாங்கி குடியேறக்கூடிய காலகட்டமாகவும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய பய உணர்வு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுவதால மன ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லக்கூடிய நிலையில அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாற்றத்தின் மூலமா என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை நடக்காம இருந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பணிபுரியக்கூடிய துறையில சாதனை செய்து புகழ் அடைவாங்க. வசீகரமான தோற்றம் ஏற்படும். நீங்க எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் பலமும் உண்டாகும். அனைவரும் வியக்கக்கூடிய வகையில வாழ்க்கை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் பட்ட நஷ்ட கஷ்டத்துக்கு எல்லாமே தற்போது உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு ஆன்ம பலம் பெருகி சுறுசுறுப்போடும் தைரியத்தோடும் இருப்பீங்க. குருவினுடைய சஞ்சாரத்தின்படி குடும்ப உறவுகளை, குறிப்பா உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகிறதால உங்களுக்கு கவலைகள் எல்லாம் குறையும். இதனால உடல்ல இருந்த நோய்கள் நீங்கும், மன சஞ்சலங்கள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் கூட கூடி வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சிலர் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய குடும்ப பாரத்தை சுமக்க நேரிடலாம். திருமண தடை அகலும். உங்களுக்கு தொழிலாளர்கள் வகையில உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. மாணவர்கள் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய அறிவுரை அறிவுரையை கேட்டு நடக்கிறது நல்லது. சனியினுடைய சஞ்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் மீண்டும் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு குவியும். தொழில் வளம் சிறக்கும். அரசாங்க வெளிநாட்டு வேலை முயற்சி சித்தியாகும் அப்படின்னும், தொழிலில் சக போட்டியாளர்களை சமாளித்து வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னும், தாராள தனவரவு வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும், கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும் எனவும் சொல்லப்படுது. இதோடு சகோதர சகோதரிகளுடைய பிணக்குகள் இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போகும். வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு மாறுவாங்க. இதோடு வாழ்க்கை துணையால ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். சாட்சி கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து, கேரண்டி கையெழுத்து இவையெல்லாம் போடுறதை தவிர்க்கிறது நல்லது. தடை தாமதங்கள் முயற்சிகள் காரிய சித்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னும், சொத்து சுகம், தடையில்லாத வருமானம் என வாழ்க்கையில புதுவிதமான மாற்றங்கள் அதிகரிக்கும். குடும்ப சுமை குறையும். வீண் பிடிவாதம், முன்கோபம் குறையும். தர்ம சிந்தனையோடு பிறருக்கு மனக்குறையோ பாதகமோ இல்லாத ஒரு நல்ல முடிவை எடுப்பீங்க. அரசியல்வாதிகள் கவனமாக திட்டமிட்டு காய் நகர்த்த வேண்டிய காலம் அப்படின்னும், வாக்குறுதியே உங்களை கட்டம் கட்டி நிற்க நிற்க வைக்கும் அப்படின்னும், சந்தர்ப்பவாதியாக செயல்பட்டால் நீங்கள் வீழ்ச்சியை சந்தித்த சந்தி சந்திக்கிறதுல சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் உங்களுக்கு மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, திருமண யோகம் தாமதப்பட்டவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். சிலருக்கு வேலை மாற்ற எண்ணம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம தனுசு மற்றும் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இனி வரக்கூடிய வருடத்தில் பெற போகிறாங்க அப்படிங்கிறத நிறைய நம்ம சிறந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.